Mahanadhi சீரியல்ல நம்ம விஜய் நம்ம காவேரி வருவா அப்படின்னு நினைச்சு தன்னோட கை லைட்டா கட்டானதுக்கு கத்தி ஊரையே கூப்பிட்டுறாப்ல. எல்லாருமே வராங்க. கீழே இருக்கிற மாமியில இருந்து பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து விஜயை பாக்குறதுக்காக வராங்க. ஆனா காவேரி வீட்டுல இருந்து காவேரி போய் பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும் பொழுது அங்க சாரதா தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. கடைசியா குமரன் போனாலும் பார்த்தா குமரனையும் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. யாருமே காவேரி வீட்டுல இருந்து வரல. இங்க மாமி வந்து பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு விசாரிக்க போவ கையில லைட்டா கட்டாயிருக்கிறத பார்த்துட்டு தான் என்ன கத்து கத்துனியா, இதுக்குதான் ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிட்டியா, ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, இல்ல உப்புமா பண்றதுக்காக வெண்டைக்காவை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏண்டா யாராச்சும் உப்புமாவுக்கு வெண்டைக்காவெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு கிண்டல் பண்ண, நீ சமைக்கவே வேணாம், நானே உனக்கு சமைச்சு எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போறப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள பார்த்து, அதாவது நம்ம காவேரி வீட்டை பார்த்து, ஏமா ஒரு பையன் பக்கத்து வீட்டுக்கார பையன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான், நீங்க என்ன ஏதுன்னு கூட பார்க்கவே இல்லை, அப்படி என்ன மனசாட்சியே இல்லாதவங்களா நீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்ல அப்ப சாரதாவுக்கு புரிஞ்சிடுச்சு இவன் வேணும்னே தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இத முடிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம காவேரிக்கு ரொம்பவுமே ஃபீல் ஆயிடுச்சாட்டுக்கு, விஜய் இவ்வளவு கஷ்டப்படுறாரே நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் நைட் டைம்ல வெளியில பால்கனில இருந்து நம்ம விஜய்க்கு போன் பண்ணி நம்ம காவேரி பேசுறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கரமான சந்தோஷம். காவேரி என்ன பேசுறாங்க, நீங்க ஏங்க இங்க வந்து இப்படி அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படி எல்லாம் செய்யறது எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, நீங்க பேசாம வீட்டுக்கே போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. ஆனா விஜய் கேட்கறதா இல்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப டிசைனிங் ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறதா குமரன் சொன்னாப்ல இல்லையா, அதுக்காக மாடல் எல்லாம் வர வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த போட்டோவுமே செட் ஆகல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப டக்குன்னு நம்ம விஜய் ஸ்டூடியோவுக்கு வராப்ல. ஸ்டூடியோக்குள்ள வந்து மாடல் தானே தேடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல டக்குன்னு எல்லாருமே ஸ்டன் ஆகி நின்னுடுறாங்க. அங்க இருக்கிற போட்டோகிராஃபர், நீங்க சூப்பரா இருப்பீங்க, நீங்க ஏற்கனவே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்கீங்க, இவரை வச்சு எடுத்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குமரன் இருந்துகிட்டு இல்ல இல்ல வேணாம், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு விஜய் கிட்ட பேச, அங்க போட்டோகிராஃபர் ஏன் வேணாங்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீங்க கொஞ்ச நேரம் வெளியில இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் விஜய் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு என்ன வேணும், இங்க இந்த நிக்கிறாளே காவேரி, அவ தான் எனக்கு வேணும், காவேரி என் கூட மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு காமெடியா பேச ஆரம்பிக்கிறாப்ல. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கான்வர்சேஷன் போகுது. ஸோ இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.